வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்பொழுது கொழும்பு காலி முகத்திடலுக்கு முன்பாக அமைந்திருக்கின்ற ஒன் கோல்பேஸ் மால் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரமாண்டமான கட்டிடத் தொகுதிக்கு தான் இப்பொழுது செல்ல இருக்கின்றோம். இங்கே தினமும் ஏராளமானவர்கள் இந்த கட்டிடத் தொகுதியை அமைந்திருக்கின்ற வர்த்தக நிலையங்களை பார்வையிடுவதற்காகவும் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காகவும் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்களும் இன்றைய தினம் உங்களை இந்த இடத்துக்கு அழைத்து செல்ல இருக்கின்றோம். இதை பார்க்காதவர்கள் இந்த எமது வீடியோ ஊடாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மிக அழகான முறையிலே 7 மாடிகளில் மிக பிரமாண்டமான ஒரு இடப்பரப்பிலே அமையப்பெற்ற ஒரு இடம்தான் இந்த ஒன் கோல்பேஸ் மால் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடம். உண்மையிலேயே மிக அழகாக காணப்படுகின்றது. உள்ளே பாருங்கள், தற்பொழுது கிறிஸ்மஸ் காலம் என்றபடியால் அங்கே அதற்குரிய அலங்காரங்களும் மிக அழகாக காணப்படுகின்றன. அங்கே மாடிகளுக்கு செல்வதற்கு லிப்ட் வசதி மட்டுமில்லை, ஏனைய சகல வசதிகளும் அங்கே காணப்படுகின்றது. தினமும் ஆயிரக்கணக்கானவர்கள் இதை பார்வையிடுவதற்காகவும் பொருட்களை கொள்வன செய்வதற்காகவும் இங்கே வந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையிலே இந்த இடத்தை தான் உங்களுக்கு நாங்கள் இப்பொழுது இங்கே சுற்றி காட்டுகிறோம். ஒவ்வொரு இது நாங்கள் தற்பொழுது அந்த கீழ்த்தளத்தில் தான் நிற்கிறோம். இதுக்கு கீழே வாகன பார்க்கிங் தளமும் கீழே காணப்படும். அங்கே மோப்ப நாய் ஒன்று சென்று கொண்டிருக்கிறது. மோப்ப நாய் இந்த இடங்களை பார்வையிடுகின்றது. அதே போல் ஒவ்வொரு கடை தொகுதிகளும் நகைக்கடையாக இருக்கலாம், புடவைக்கடையாக இருக்கலாம், உணவகங்களாக இருக்கலாம், அனைத்தும் சகல வசதிகளோடு அமையப்பெற்ற ஒரு இடம்தான். அங்கே மேலே சிறுவர்களுக்கான பெரியவர்களுக்கான பல்வேறுபட்ட விளையாட்டுகள் அங்கே காணப்படுகின்றன. அவைக்கு ஒன்றுக்கும் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். அதே போன்று சிங்கர் கம்பெனியாக இருக்கலாம், அல்லது அபான்ஸ் பீட்சா, சகலதுமே ஒரே இடத்தில் அமைய பெற்றிருக்கின்றது. அத்தனையையும் நீங்கள் இந்த வீடியோ ஊடாக மிக அழகாக பார்வையிட முடியும். இயன்றளவு நாங்கள் இந்த 7 தளங்களையும் உங்களுக்காக வீடியோ மூலம் காண்பிக்கின்றோம். நீங்கள் அவற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கும் நினைக்கின்றேன். மிக அழகாக வர்ணமயமான மின் விளக்குகள் அங்கே பொருத்தப்பட்டிருக்கின்றன. அங்கே புகைக்குண்டு போல அந்த காட்சி காணப்படுகிறது. அதிலே அந்த நத்தார் தாத்தா அவருடைய அந்த உருவங்கள் அங்கே அமையப்பெற்று மிக அழகாக பிரமாண்டமான முறையிலே காணப்படுவதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இங்கே காணப்படுகின்ற பொருட்கள் மிக தரமானவையாக இருக்கின்றன. சற்று விலை கூடியதாகவே காணப்படுகின்றது. நீங்கள் பொருட்களை வாங்காவிட்டாலும் இங்கே நுழைவு கட்டணம் எதுவும் இல்லை. கொழும்புக்கு செல்பவர்கள் உங்களுடைய பிள்ளைகளையோ நீங்களையோ குடும்பத்தோடு சென்று இந்த இடங்களை முழுமையாக பார்வையிட முடியும். அதற்கு எந்த விதமான கட்டணமும் இல்லை. மிக அழகாக காட்சி தருகின்ற இந்த இடங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொழும்புக்கு செல்கின்ற போது காலி முகத்திடலுக்கு முன்பாக அங்கே காணப்படுகின்றது. வடிவாக கொண்டே அவர்களை நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு சிங்கர் நிறுவனத்தினுடைய காட்சி அறை. அங்கே பல்வேறு வகையான சகல பொருட்களும் காணப்படுகின்றன. அதே போன்று ஒவ்வொரு வர்த்தக நிலையங்களும் அங்கே காணப்படுகின்றன. இங்கே விளையாட்டு உபகரணங்கள், சிறுவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கடை இருக்கின்றதை கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் புடவை கடைகள் நிறைய இருக்கின்றன. நான் ஒரு ஷர்ட்டை விசாரித்து பார்த்தேன். அது 18,000 20,000 என பலதரப்பட்ட விலைகளிலே அங்கே காணப்படுகின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் சென்று நீங்கள் பார்த்து வாங்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சு கொண்டால் வாங்கலாம், இல்லாவிட்டால் சுற்றி பார்த்து விட்டு வரக்கூடியதாக இருக்கும். அங்கே அதனுடைய அந்த மொட்டை மாடி மேல் தளத்திலே அழகாக அங்கே மரங்கள் நாட்டப்பட்டு உல்லாச பயணிகளை கவருகின்ற வகையிலே ஒவ்வொரு செயற்பாடுகளும் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே பாருங்கள், நாங்கள் சென்ற தினம் கூட வரிசையிலே மக்கள் நின்றதை காணக்கூடியதாக. அதை பார்வையிடுவதற்காக வரிசையிலே நிறைய பேர் நின்று உள்ளே செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதே போன்று இன்னொரு இடம் அங்கே வெள்ளவத்தையிலும் இருக்கின்றது, கெவலக்ஸ் சிட்டி. அங்கேயும் நாங்கள் அந்த வீடியோவை உங்களுக்கு காண்பிக்க இருக்கின்றோம். இங்கே பாருங்கள், எவ்வளவு அழகாக காட்சி தருகின்றது என்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமில்லை, இங்கே மேல் தளத்திலே தியேட்டர் கூட காணப்படுகின்றது. தமிழ் படம், இங்கிலீஷ், சிங்கள மொழியிலான படங்கள் அங்கே ஓடுவதையும் காணக்கூடியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு புகையிரதத்தின் மாதிரி ஒரு உள்ளக விளையாட்டு, அதிலே நீங்கள் ஏறி சென்று அந்த இடத்தை சிறுவர்கள் முதல் பெரியவர்களை சுற்றி வரக்கூடியதாக இருக்கும். 1400 ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜ் என்று சொல்வார்கள் சிறுவர்களுக்கு. அதை அந்த டிக்கெட்டை பெற்றுக்கொண்டால் சில சில விளையாட்டுகளை அவர்கள் விளையாடக்கூடியதாகவும் இருக்கும். ஒரு முறை கொழும்புக்கு செல்பவர்கள் இதை நீங்கள் சென்று பார்க்கலாம். மிக மிக அழகான முறையிலே அமையப்பெற்ற இந்த இடத்தை அருகிலே சங்கர்லா கோட்டல் என பல்வேறு கோட்டல்களும் காணப்படுகின்றன. இதன் உயரத்திலிருந்து பார்க்கும்போது கொழும்பினுடைய அத்தனை இடங்களையும் அழகாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். கொழும்பு காலி முகத்திடலை கூட அதிலிருந்து பார்க்கலாம். மிக அழகாக காட்சி தரும்.
அதே போன்று அங்கே ஒரு இளைஞன் ஓவியங்களை வரைந்து அதை காட்சிப்படுத்தி அவற்றை விற்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மிக அழகாக அவர் அந்த இடத்திலே அந்த ஓவியங்களை வரைந்து கொண்டிருக்கின்றதையும் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு விளையாட்டு முற்றம். இங்கே பல்வேறு வகையான விளையாட்டுகள் இருக்கின்றன. சில சில விளையாட்டுகளுக்கு நீங்கள் காயின்ஸ் நாணயங்களை போடுவதன் மூலம் நீங்கள் அவசியமாக அந்த குறிப்பிட்ட நிமிடங்களுக்குள் அதை விளையாடக்கூடியதாக இருக்கும். பல்வேறு கேம்ஸுகள் அங்கே பாருக்கின்றன. பல சிறுவர்கள் இளைஞர்கள் அதிலே ஈடுபட்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. மிக அழகான முறையிலே இதில் காண்கின்ற அத்தனையும் அந்த விளையாட்டு தொகுதியாகவே காணப்படுகின்றது. அதே போன்று உணவகங்களிலும் பல்வேறு வகையான உணவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. சற்று விலை கூடியதாக இருந்தாலும் தரமானதும் சுவையானதுமான உணவுகளே அங்கே கிடைக்கப்பெறுகின்றன. இங்கே பாருங்கள், இது அந்த விளையாட்டு. இதிலேயே பல்வேறு வகையான விளையாட்டு. இதுக்கெல்லாம் நீங்கள் கோயின்ஸ் போடுவதன் மூலம் அந்த விளையாட்டிலே ஈடுபடக்கூடியதாக இருக்கும் என நினைக்கின்றோம். எந்த நேரமும் மக்கள் அலை மோதி கொண்டிருக்கின்ற இடமாகவே இந்த கொழும்பு நகர்ப்பகுதி காணப்படுகின்றது. காலி முகத்திடலாக இருக்கட்டும் அல்லது அங்காலே காணப்படுகின்ற ஃபோர்ட் சிட்டி, அதையும் உங்களுக்கு நாங்கள் அடுத்த வீடியோவில் இணைத்திருக்கின்றோம். அத்தனை இடங்களிலும் மக்களின் நடமாட்டம் அதிகளவாகவே காணப்படுகின்றது. இதை நாங்கள் ஒரு ஒரு தளமாக மேலே சென்று கொண்டு பார்த்து கொண்டிருப்பதை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். பாருங்கள், என்ன அழகாக அந்த இடம் காட்சி தருகின்றது என்பது. ஒவ்வொரு இடங்களும் மிக சுத்தமாக அழகாக எத்தனை வருடங்கள் எடுத்து இந்த கட்டிட தொகுதியை அமைத்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் இதிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு முறை சென்று பார்க்கணும் போல் உங்களுக்கு இதை பார்க்கும்போது தோன்றும். ஏனென்று சொன்னால் நுழைவு கட்டணம் இல்லாதபடியால் யாருமே சென்று பார்க்கலாம். நாங்கள் பொருட்கள் வாங்க வேண்டும் என்று இல்லை, அந்த இடங்களை சுற்றி பார்த்து வரக்கூடியதாக இருக்குது. நாங்கள் கூட இந்த இடத்தை வடிவாக முழுமையாக சுற்றி பார்த்து அந்த வசதி சிறுவர்களுக்கெல்லாம் இதிலே இந்த லிஃப்ட் வசதி எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி அதை அவர்களும் பார்த்து அதிலே ஈடுபடக்கூடியதாக இருக்கும். எனவே கொழும்புக்கு செல்பவர்கள் கட்டாயம் இந்த இடங்களுக்கு சென்று வரலாம்.
அங்கே அந்த ஒவ்வொரு மாடிகளிலும் அந்த லிஃப்ட் வசதி எப்படி இருக்கின்றது என்பதை பாருங்கள். மிக அழகாக மேலே காட்சி தருகின்றது. சகல விதமான பொருட்களையும் வாங்கக்கூடியதாக இருக்கும். அங்கே இங்கே பாருங்கள், அந்த ஓவியர் இந்த ஓவியத்தை வரைகின்ற காட்சியை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு இணைத்திருக்கின்றேன். அந்த படங்களை பார்த்து பார்த்து நிறைய வரைந்திருக்கின்றார். வரைந்து வரைந்து அவர் தன்னுடைய அந்த ஓவியத்தை அந்த இடத்திலே விற்பனை செய்து கொண்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மிக அழகாக அவர் அதை பார்த்து பார்த்து வரைந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கொமெண்ட்ஸ்களை நீங்கள் குறிப்பிடும்போது தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் எமது செயற்பாடுகளை மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு இதனுடைய அந்த இடத்தினுடைய மகிமையை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இயன்ற அளவு நாங்கள் அந்த இடத்தை முழுமையாக எடுத்து உங்களுக்காக காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.